வணக்கம் அன்பு உறவுகளை. இன்று நம்ம பார்க்க போகும் பதிவு, எடுத்த காரியத்தில் தடங்கல் ஏற்படுகிறதா, அதுக்கான ஒரு குட்டி கதை. எல்லோரோட வாழ்க்கையிலையும் நிம்மதிங்கிறது இருக்காது. நீங்கள் இப்போ தான் ஒரு வேலை கிடச்சி ஒரு நிம்மதியாக நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குன்னு நினைப்போம். அப்போ அந்த வேலை நமக்கு போயிடும். ஒரு தொழில் பண்ணுவோம், அங்கே நஷ்டமாயிரும். ஒரு வீடு கட்டலாம்னு நினைப்போம், அதில் நமக்கு கட்ட முடியாமல் போயிடலாம். நம்ம லோன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த லோன் கிடைக்காது. இல்லை நம்ம என்ன எடுத்தால் ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் தொழில் பண்ண முடியாது. நமக்கு என்ன பண்ணாலும் ஒரு தடங்கல், ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்போ நம்ம என்னதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கு அப்படின்னு நம்ம ஒரு நிம்மதியே இல்லாமல் நம்ம ரொம்ப வேதனைப்படுவோம். அப்போ இதெல்லாம் எதுக்காண்டி நடக்கு, இதெல்லாம் நடந்ததுன்னா கட்டாயம் நமக்கு ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அதை பற்றின ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதில் கடைசியில் உங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. காட்டுராஜா சிங்கத்தின் குகை வாசலில் ஏகப்பட்ட மிருகங்களின் கூட்டம். காட்டுராஜா வேட்டையாட சென்ற போது கால் விரலில் அடிபட்டு விரல் துண்டாகி விட்டதென்று அறிந்து துக்கம் விசாரிக்கத்தான் காட்டு பிரஜைகளான மிருகங்கள் கூடியிருந்தன. ஒவ்வொரு மிருகமாக வரிசையில் நின்று குகையின் உள்ளே சென்று சிங்கராஜாவை பார்த்துவிட்டு திரும்பின. சிங்கராஜா காலில் பலமான கட்டுடன் கட்டிலில் படுத்து கிடந்தது. அருகே சிங்கராணி வலியும் கண்ணீரும் சிந்திய மூக்குமாக அமர்ந்திருந்தது. ஒவ்வொரு மிருகமாக வரிசையாக சென்று கொண்டிருந்த போது வரிசையின் இடையே வந்து புகுந்து கொண்ட குள்ளநரி சிங்கராஜாவின் அருகே சென்றதும் பெருமூச்சு விட்டபடி, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்றது. சிங்கராஜாவுக்கு கடுங்கோபம் வந்துவிட்டது. நமது காலில் உள்ள ஒரு விரலை போய்விட்டது. இந்த குள்ளநரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறுகிறதே, பிடி அதை அடைத்து வை குகை சிறையில் என கட்டளையிட்டது சிங்கராஜா. சிப்பாய் குரங்குகள் பாய்ந்து நரியை பிடித்து இழுத்து சென்றன. ஒவ்வொரு காரியமும் நமது நன்மைக்கு தான் நடக்கிறது என்ற உண்மையை தானே சொன்னேன் என்று புலம்பியபடி சென்றது குள்ளநரி. சிங்கராஜாவின் காலில் உள்ள புண் குணமாவதற்கு 3 மாத காலம் கடந்தது. காலில் ஒரு விரல் இல்லாமையே சிங்கராஜா கம்பீரமாக நடக்க இயலாமல் நொண்டி நொண்டி நடந்தது. அதனால் மிருகங்கள் எல்லாம் மறைமுகமாக நொண்டி ராஜா என அழைத்தன. இப்படி சிங்கராஜாவை எல்லோரும் கேலி செய்வதை கேட்டு சிங்கராணிக்கு மிகுந்த வருத்தம். என்ன செய்வது? இந்த பட்டத்தை சூட்டியது எந்த மிருகம் என்பது தெரிந்தால் இளவரசன் சிங்கக்குட்டியிடம் தண்டனை கொடுக்க சொல்லலாமே என நினைத்தது. உண்மையில் இப்படி பெயர் வைத்தது குறும்புக்கார முயல் என்பது எவருக்கும் தெரியாது. சிறையில் அடைபட்டிருந்த குள்ளநரிக்கு சைவ உணவே தினசரி ஒரு வேளை தரப்பட்டது. காட்டு கிழங்கையும் கனிகளையும் பார்த்தாலே குள்ளநரிக்கு குமட்டி கொண்டு வரும். என்ன செய்வது? வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்காமல் வார்த்தையை கொட்டிவிட்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டோமோ என ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தது குள்ளநரி. வெகு நாட்களாகியும் குணமாகாமல் காலை நொண்டிக் கொண்டே ஒரு நாள் காட்டில் வெகு தூரம் வேட்டைக்கு வந்துவிட்ட சிங்கம் ஒரு இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கூண்டுக்குள் ஆட்டுக்குட்டி ஒன்று இருந்ததை கண்டது. ஆவலுடன் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து கடித்து குதறி தின்றது. தின்று முடித்து ஏப்பமிட்டபடி திரும்பிய சிங்கம் அந்த இரும்பு கூண்டில் கம்பி கதவால் மூடப்பட்டிருந்ததைக் கண்டு திகைத்தது. மடத்தனமாக கூண்டுக்குள் அகப்பட்டு கொண்டோமோ என்று நினைத்து வேதனைப்பட்டது. ஆத்திரத்தில் கர்ஜனை செய்தது. அப்போது கூண்டில் அடைப்பட்ட சிங்கத்தை தங்கள் வண்டியில் கட்டி இழுத்து சென்ற காவலர்கள், நம் இளவரசர் கேட்டபடி அவர் விளையாடுவதற்கு ஒரு சிங்கம் கிடைத்துவிட்டது. இதை பார்த்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இளவரசரின் மகிழ்ச்சியை கண்டு மன்னர் நமக்கு பரிசுகள் கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டே அரண்மனையை அடைந்தனர். கூண்டில் இருந்த சிங்கத்தை இறக்கிய போதுதான் அது நொண்டி நொண்டி நடந்ததை அறிந்தனர். இதை கண்டு வருந்திய அவர்கள், இது ஊனமுற்ற சிங்கம், இதை நம் இளவரசர் விளையாட பழக்கப்படுத்த முடியாது. எனவே இதை காட்டில் கொண்டு போய் விட்டு விடுவதே நல்லது என்று கூறியபடி சிங்கத்தை மீண்டும் காட்டுக்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பினர் காவலர்கள். சிங்கத்திற்கு மகிழ்ச்சி பொங்கியது. நமது கால் விரல் இல்லாததால் தான் நம்மை விட்டு விட்டார்கள். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று அன்றைக்கு நரி சொன்னபோது ஆத்திரப்பட்டு அதை கூண்டில் அடைத்தோம். ஆனால் அது சொன்னது சரி என்று இப்போதான் என உணர முடிகிறது என்றெல்லாம் நினைத்தபடி தனது குகைக்கு சென்ற சிங்கம் தனது மனைவியிடம் குட்டிகளிடமும் நடந்ததை சொன்னது. உடனடியாக சிப்பாய் குரங்குகளை அழைத்து சிறையை திறந்து குள்ளநரியை வெளியில் அனுப்புங்கள் என்று உத்தரவிட்டது. அதன்படி சிறையை விட்டு வெளிவந்த குள்ளநரியை வரவேற்ற சிங்கராஜா, அறிவு கடலே, இன்று முதல் நீங்கள்தான் எனது மந்திரி. நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று அன்று நீங்கள் சொன்னது உண்மையாகிவிட்டது. யார் எதை சொன்னாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன் என்று மகிழ்ந்தது. இந்த கதையில் கூறியவாறு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களை விட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போனாலும் சரி, நீங்கள் அதை நன்மையாகவே நினைக்க வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. உங்களை விட்டு ஒன்று போனால் அதைவிட பல மடங்கு பெரியது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மதிப்புமிக்க ஒன்று கிடைக்கப் போகின்றது என்றது அர்த்தம். ஒன்று உங்களை விட்டு போகிறது, உங்களுக்கு தடங்கல் ஏற்படுகிறது என்றால் அதைவிட ஒரு நன்மையான ஒரு செயல் நடக்கப் போகிறது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நன்றி. Please subscribe my channel.